சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சிறிய சம்பவத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை குறித்து தான் அவங்கக்கிட்ட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். அவங்க இறந்த புதுதில் நீயா நானால, அதாவது கொடைக்கானலில் இருக்கிற ஒரு வார்டு கவுன்சிலர் அவர் வந்து அவங்க நடந்து கொண்ட ஒரு விதத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்க மனைவி வந்து குழந்தை பிறந்து தன் தகப்பனார் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த தகப்பனார் வீட்டில் இருந்து ஒரு அஞ்சு மாதம் ஆனால் எப்போதும் குழந்தைய வந்து குழந்தை மனைவியெல்லாம் கணவர் வீட்டில் இருந்து போய் கூப்பிடுவாங்க இல்லையா? அந்த காரியத்தில் அவர் காலதாமதம் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அப்போ பொதுவாக வந்து இப்படி கவுன்சிலர்ஸு, எம்எல்ஏஸ் இப்படிலாம் அப் அப்பப்போ போய் அவங்கள வந்து மீட் பண்ணது உண்டாம். ஆனால் திடீர்னு இவருக்கு வந்து அந்த கவுன்சிலருக்கு வந்து ஒரு கால் வந்திருக்கு. அப்போ கால் வந்த உடனே அவர் வந்து என்னையா ஜெயலலிதா அம்மா பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் வேகமாக போயிருக்கிறாரு. போனால் அவங்க வந்து கண்டித்து சொன்னாங்களாம், உங்களுக்கு ஒரு மனைவி ஒரு குழந்தை இருக்கும்போது ஏன் அந்த மனைவி குழந்தைய இன்னும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராமல், அவர் மாமனார் கூட ஏதோ அவருக்கு கருத்து வேறுபாடு இருந்திருக்கு, நீங்கள் உடனே அழைச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு உங்கள் மனைவியும் குழந்தையும் நீங்கள் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னாங்களாம். அவர் சொல்லி அவ்வளவு ஆச்சரியப்பட்டார். அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க, கட்சியில் அத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க, அதாவது மந்திரிகள், அப்புறம் அதற்கு கீழே இருக்கிற கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், இப்படி இத்தனை பேர் இருந்தும் நான் கொடைக்கானலில் இருக்கிறேன். நான் நான் வந்து ஒரு அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு கவுன்சிலர், ஒரு தொண்டன் நான். என் வீட்டுக்குள்ளே எனக்கும் என் மனைவிக்கும் இடையில இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய தலைவியான ஜெயலலிதா அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டு கண்டிச்சாங்க. நான் எந்த ஃபார்மாலிட்டியும் என் மாமனார்கிட்ட நீங்கள் எதையுமே செய்ய வேண்டாம், என் மனைவியும் பிள்ளையும் மட்டும் என்கிட்ட அனுப்புங்கன்னு நான் போய் கூட்டிகிட்டு வந்து என் மனைவி பிள்ளைகளோடு எங்கள் வீட்டில் சமாதானத்தோடு நான் வாழ்ந்தேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாராம். அப்போ பூமியில ஒரு தலைவராக, ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறவங்க செய்கிற காரியம் அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டனுக்கு தெரியும் போது அவன் எவ்வளவு பூரிப்பாகி மகிழ்கிறான். என்னுடைய தலைவி, என்னுடைய கட்சியின் மூத்தவர், அவர் வந்து பொதுச் செயலாளர், அவருக்கு என்னை பத்தின அக்கறையா, அந்த லாயல்ட்டி உணர்வு எவ்வளவு ஹை ஆயிடுச்சுன்னு பாருங்க. அவரால் தன்னை அடக்கி கொள்ள முடியாத மட்டும் சந்தோஷமா அந்த அம்மையாரை குறித்து அவ்வளவு பெருமையாக சொன்னார். இப்போ பூமியில இருக்கிற ஒரு மனுஷன் பண்ணும்போது நமக்கு அது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அவர் வந்து நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் அவ்வளவு தூரம் நம்மளை புரிஞ்சிருக்கிறாருங்கிறத ஒவ்வொரு தடவையும் பைபிள் வாசிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு சாட்சியின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஆனா எத்தனை நாள் நம்ம அதற்காக ஆச்சரியப்பட்டிருக்கோம், எத்தனை நாள் அதற்காக அவர்கிட்ட நன்றி செலுத்துகிறோம், எத்தனை நாள் அதற்காக ஐயையோ இப்படிலாம் நான் நினைச்சிட்டேனே, இப்படிலாம் நான் பேசிட்டேனே அப்படின்னு நம்ம பயந்துருக்கிறோம். அப்போ கர்த்தரை குறித்ததான அறிவு நம்ம கிட்ட கொஞ்சம் குறையும் போது இந்த காரியங்கள் எல்லாம் தலை தூக்குகிறத நம்ம பார்க்க முடிகிறது.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை குறித்த அறிவுல நம்ம வளரணும். நம் தேவன் எப்படிப்பட்டவர்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிந்து கொள்ளுகிறதா உண்மையான அறிவு. நீங்க உலகத்துல நீங்க சயின்டிஸ்டா இருக்கலாம், நீங்க எவ்வளோ பெரிய காரியங்கள் செய்கிறவராக இருந்தாலும் நம்ம தேவனை குறித்த அறிவு வரும்போது நம்மளுடைய பர்சனல், இன்டர்னல், யாருக்கும் தெரியாத மறைவிடமான இருதயத்துல கூட அசுத்தம், அழுக்கு, பாவம் இல்லாதபடி தேவன் நம்மளை காத்து கொள்ள வல்லவராக இருக்கிறார். அப்போ இவ்வளோ பெரிய தேவனை ஆராதிக்கிற நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. இப்படி எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா எனக்கு தெரியாது, எல்லாருக்கும் இந்த நாலேஜ் இருக்கா எனக்கு தெரியாது. ஆனா நம்மளுக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மளை அவருடைய சொந்த இரத்தத்தினால மீட்டு கொண்ட நமக்கு இயேசு கிறிஸ்து அப்படின்னு ஒரு ரட்சகர் இருக்கிறார். தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கொடுத்த வசனம், வேதம் நம்ம கையில இருக்கு. இத்தனைக்கு அப்புறமும் நம்ம அவரை குறித்து அறிஞ்சு கொள்கிறதுல அசால்ட்டா இருக்கிறோம் அப்படின்னா, நாளைக்கு பைபிள் படிச்சுக்கலாம், நாளைக்கு ப்ரேயர் பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போய்க்கலாம் இப்படின்னு நம்ம இருக்கும்போது அவரை குறித்து எப்படி நம்ம அறிவுல வளர முடியும்? அப்போ அவரை குறித்து தானே அறிவுல வளர முடியாமல் போச்சுன்னா நம்ம எப்படி பெரிய காரியங்களை செய்ய முடியும்? அவர் ராஜ்யத்தை கட்ட முடியும்? நம்ம கொஞ்சம் நிதானிச்சு நம்மளுடைய வாழ்க்கையை திருத்தி கொண்டாலே போதும், அவருக்கு நம்ம பிரியமாக வாழ்ந்துடலாம். நிச்சயம் இந்த சாட்சியின் இந்த சிறிய சம்பவம் உங்களுக்கு உபயோகமாக பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். பூமியின் மனிதர் செய்வது ஆச்சரியம்னா தேவாதி தேவன் காலங்காலமாக செய்வது பெரிய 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 காரியம். அவர் இத்தனை மனுஷங்களை பார்த்ததுக்கு அப்புறமும் எத்தனை துரோகம், எத்தனை புறமுதுகு காட்டி பின்னிட்டு ஓடுகிற காரியம், இதற்கப்புறமாகவும் என்ன நேசிக்கிறார், இதற்கப்புறமாகவும் உங்களை நேசிக்கிறார். அப்ப எப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் அவர். அவரை நேசித்து அவருக்கு அன்பு கூர்ந்து அதே சமயம் அவருக்கு பயப்படுவோம். God bless you.